23 வயதே ஆன இளம்பெண் சிறுத்தை தாக்கியதில் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் மனதை ரணமாக்கியுள்ளது. இது குறித்து பார்க்கலாம் விரிவாக.
வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் அருகே துருவம் என்ற கிராமத்தில்தான் இந்த சம்பவம் நடந்துள்ளது. சிறுத்தை கொடூரமாக கடித்து குதறியதில் இளம்பெண் அஞ்சலி இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்தார். வீட்டில் இருந்து சுமார் 100 மீட்டர் தொலைவில் அவரது சடலத்தை கண்ட பெற்றோரும் உறவினர்களும் துடிதுடித்து அழுதது கல் நெஞ்சையும் கரைய வைத்தது.
வெளியே குண்டா எடுத்துன்னு தண்ணி எடுத்துன்னு காட்டுக்க வந்துச்சுப்பா. அது எங்கே பாருங்க நெஞ்சே தெரியல, குழந்தைய கடிச்சிச்சுன்னு வந்துட்டுக்குது. உங்கள் பக்கத்து வீட்டுக்கார பையன் இந்த வெளியில் போகிறான் கொல்லிக்கு. அவன் போகும்போது வந்து கத்திட்டு தப்ப தப்பான்னு ஓடியாந்தான் வண்டியில். என்னடா அப்படி கத்துறேன்னா குழந்தைய கடிச்சிச்சுன்னு போது பாருண்ணா. நாங்கள் வர்ற வழியில கையெல்லாம் கடிச்சு விடுக்குதுப்பா. அந்த பையன் கத்துற கத்துக்கு இது ஓடி விடுக்குதுப்பா. விட்டுட்டு குழந்தைய அங்கேருந்து கடிச்சிச்சுன்னு வந்துக்குதுப்பா. இங்கே.
சம்பவ இடத்திற்கு விரைந்த கேவி குப்பம் போலீசாரை முற்றுகையிட்ட உறவினர்கள் அஞ்சலியின் உடலை எடுக்க விடாமல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
பசங்க போய் வரணும்னா கூட வெயிலில் தான் வரணும். நீங்கள் ஒரு இதுக்கு உத்தரவாதம் சொல்லிட்டு போங்க.
என்ன சொல்றாங்க இப்ப அதிகாரிங்க வந்து பாத்துருக்காங்க, என்ன சொல்றாங்க?
என்ன சொல்கிறாங்க? எதுவுமே சொல்லி அது எடுக்கிற எடுக்கிற நடவடிக்கைங்க. எங்களுக்கு பஸ் கிடையாது. எங்கள் பசங்க இங்கேருந்து கேள்வி பண்ண அந்த தான் வரணும், மேலே மேலே அந்த வரணும், படிக்கணும். அது எங்கள் பசங்க படிப்பே விட்டானுங்க, படிக்கதே இல்லை. எங்களால் நந்த போக முடியல, நந்த வரல, படிக்கதே விட்டானுங்க. எங்கள் பசங்க படிப்பே விட்டானுங்க. இப்போ மேஸ்திரி வேலைக்கு போகிறானுங்க. எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள். இந்த காட்டுக்கு வழிக்கு, இந்த சிறுத்தைக்கு, யானைக்கு, இதுக்கெல்லாம் ஒரு வழி சொல்லிட்டு போங்க நீங்கள்.
ஆம்புலன்ஸ் முன்பாக அஞ்சலி உடலை கிடத்திய அவர்கள் போலீசார் வனத்துறை அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு தங்களது வேதனையையும் வெளிப்படுத்தினர்.
அவங்க வந்து உயிரிழந்த ஒரு சோக சம்பவம் இன்று நடைபெற்றுள்ளது. இந்த கிராம அதனால் இந்த கிராம மக்கள் வந்து இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட்டை ஒட்டி இருக்கிற இந்த பகுதியில் எங்களுக்கு சாலை வசதி, அதே போல் எங்களுக்கு பேருந்து வசதி மற்றும் ஸ்ட்ரீட் லைட்ஸு போடணுங்கிறதையும் கேட்டிருக்காங்க. டிஎஃப்ஓ, எஸ்பி இவங்களோட இங்கே ஆய்வு செய்தோம். இங்கே வந்து உடனடியாக முதல்ல இந்த சிறுத்தைகளை, இங்கே இருக்கிற சிறுத்தைகளை இப்போது பிடிப்பதற்காக வனத்துறையினர் முழு மூச்சோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான இன்ன பிற அடிப்படை வசதிகளும் விரைவில் நாங்கள் செய்து.
மனது முழுவதும் துக்கம் நிறைந்த வலியுடன் போராடிய அவர்களுடன் மாவட்ட ஆட்சியரும் வனத்துறை அதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்தினர். சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை அடுத்து 4 மணி நேர போராட்டம் முடிவுக்கு வந்தது. அதன் தொடர்ச்சியாக அஞ்சலியின் உடல் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இளம் பெண்ணை தாக்கி கொன்ற சிறுத்தையை பிடிக்க வனப்பகுதியில் ஆங்காங்கே கூண்டுகளை வைக்கவும் சிசிடிவி ட்ரோன் உதவியுடன் தேடும் பணியையும் வனத்துறையினர் தொடங்கியுள்ளனர்.
இரவு நேரங்களில் விழிப்புடன் இருக்குமாறு எச்சரிக்கையையும் விடுத்துள்ளனர். மகளுக்கு திருமணம் நடத்தி அழகு பார்க்கும் கனவுகளோடு காத்திருந்த பெற்றோர் தற்போது துயர கண்ணீரில் உழன்று வருகின்றனர். Thanthi TV செய்திகளுக்காக வேலூர் செய்தியாளர் பிரபாகரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.